இந்தியாவில் நடப்பாண்டில் online உணவு விநியோக தளமான ஸ்விக்கியில் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகளில் பிரியாணி முதலிடம் பிடித்துள்ளது. இதன் மூலம் தொடர்ந்து 8வது ஆண்டாக மக்களின் விருப்ப உணவாக பிரியாணி இருப்பது தெரியவந்துள்ளது.
அசைவ உணவு பிரியர்களின் முதல் தேர்வாக இருப்பது பிரியாணி. online உணவு டெலிவரி தளமான ஸ்விக்கி நடப்பாண்டில் மக்கள் அதிகம் ஆர்டர் செய்த உணவுகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவலை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு வினாடிக்கும் 2.5 பிரியாணிகள் ஆர்டர் செய்யப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5.5 சிக்கன் பிரியாணிக்கு மத்தியில் ஒரு வெஜ் பிரியாணி ஆர்டரும் கிடைத்துள்ளது. குறிப்பாக புத்தாண்டு தினமான ஜனவரி 1ஆம் தேதியன்று ஸ்விக்கியில் 4,30,000 பிரியாணி ஆர்டர் குவிந்தது அதிகபட்சமாக உள்ளது. பிரியாணிகளை ஆர்டர் செய்வதில் நாட்டிலேயே ஹைதராபாத் முன்னணி நகரமாக உள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆறாவது பிரியாணியும் ஹைதராபாத் நகரில் விற்பனையாகியுள்ளது என்றும் அந்த தரவு தெரிவிக்கிறது. பிரியாணியை அடுத்து ஒரே நாளில், அதாவது 50 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டி நடைபெற்ற நவம்பர் 19ஆம் தேதியன்று இந்தியாவில் நிமிடத்திற்கு 188 பீசாக்கள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்ச ஆர்டர்கள் செய்த பட்டியலில் சென்னை, டெல்லி, ஹைதராபாத்தை சேர்ந்த பயனர்கள் உள்ளனர். வட மாநிலங்களில் பிரபலமான துர்கா பூஜை நாளில் குலாப் ஜாமுன் அதிக அளவில் ஆர்டர் குவிந்துள்ளதாகவும், நவராத்திரியின் 9 நாட்களிலும் சைவ ஆர்டர்களில் மசாலா தோசை முதலிடம் பிடித்துள்ளதாகவும் ஸ்விக்கி வருடாந்திர தரவில் தெரிவித்துள்ளது. அன்னையர் தினமான மே 14ஆம் தேதியன்று சாக்லேட் கேக் அதிகளவில் ஆர்டர் கிடைத்ததாகவும் ஸ்விக்கி தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.